ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி மூக்குத்தி அவரையில் கூட்டு எப்படி பண்ணுறது அப்படின்றத பார்க்கலாம். ஏற்கனவே நான் சாம்பார் ரெசிபி ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ செக் பண்ணனா கண்டிப்பாக சேனலை செக் பண்ணி பாருங்கள். இது பார்க்குறதுக்கு இந்த மாதிரி தான் இருக்கும். இப்போ மேலே இருக்கிற அந்த விதை பகுதியை மட்டும் நம்ம எடுத்துடணும். இதுக்குள்ளே நீங்கள் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா விதை இருக்கும். இதை நம்ம போட்டால் செடி வந்து முளைக்கும். இப்போ இந்த விதைகளை மட்டும் நம்ம டிஸ்கார்ட் பண்ணிடணும். கீழே உள்ள தண்டு பகுதி மட்டும் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இது கூட்டு அப்படின்றதுனால நான் பொடியாக நறுக்கிக்கிறேன். ஸோ மூக்குத்தி அவரை இங்கே நறுக்கி வச்சாச்சு. ஒரே ஒரு வெங்காயம், ஒரே ஒரு தக்காளி எடுத்திருக்கேன். பாசிப்பருப்பு பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சு நிமிஷம் நம்ம வந்து ஊற வச்சுக்கணும். அதில் கொஞ்சோண்டு மஞ்சத்தூள் போட்டு இங்கே வச்சுருக்கேன். இப்போ அது கூடயே நம்ம வெட்டி வச்சுருக்க காயெல்லாம் சேர்த்துட்டு கொஞ்சமாக உப்பு போட்டு ஒரே ஒரு விசில் விட்டு எடுத்துக்கோங்க. இப்போ அரைக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா தேங்காய், பச்சை மிளகா இதை மட்டும் போட்டு நான் அரைச்சி எடுத்துக்கிறேன். கொஞ்சம் கொர கொரப்பாக அரைக்கணும், தண்ணி ஊற்றாமல். இப்போ ஒரே ஒரு விசில் விட்டு அடங்கின பிறகு இப்போ பருப்பு பார்த்திங்கன்னா கரெக்டாக வெந்திருக்கு. இப்போ தண்ணி நல்லா சுண்டின பிறகு நம்ம தாளித்து கொட்டிக்கலாம். கடுகு, உளுத்தம் பருப்பு, சீரகம் இது வந்து நான் தேங்காய் எண்ணெயில் தாளித்து கொட்டிக்கிறேன். அதனுடைய அரோமா ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நல்லா வெந்து வந்த பிறகு லாஸ்ட்டாக நம்ம அரைச்சி வச்சுருக்க தேங்காய் கலவையை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி இறக்குனிங்கன்னா அருமையான மூக்குத்தி அவரை கூட்டு ரெடி ஆயிடுச்சு. ட்ரை பண்ணுங்கள்.